குடுமி மைனி, நாங்க ஹனிமூன் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, எந்த இடத்துக்கு போற தம்பி?
ஆஸ்திரேலியா போகிறோம்.
<laughs> பேசுறது தமிழ், போறது இங்கிலீஷ் நாடா?
எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆஸ்திரேலியா போகணும்னு ரொம்ப ஆசை, அதனால தான் போறோம்.
ஆஸ்திரேலியா மட்டும் போவாதீங்க, பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தானு அந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துருங்க.
ஐயோ குடுமி மைனி, எங்க சோழியை ஒரேடியா முடிச்சிடலான்னு பாக்கீங்களா?
இல்ல இல்ல, அங்கேயும் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
வீட்டை நன்றாக பார்த்துக்கொள், பிள்ளைகளை நன்றாக படிக்கவை. 10 நாள்களில் வந்து விடுவோம்.
ரெண்டு பீடையும் 10 நாளைக்கு இருக்காதுப்பா.
ஆண்டாள் குட்டி, அத்தை போயிட்டு வரேன். உனக்கு வெளிநாட்டுல இருந்து சாக்லேட், Dress, பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வருவேன். அன்பு குட்டி, உனக்கும் தான்.
இருவரும் நன்றாக படிக்க வேண்டும். பள்ளிக்கு லீவு போடக்கூடாது. நான் ஃபோன் பண்ணுவேன்.
சரி மாமா. ஆண்டாள் அத்தை, ஹனிமூன்னா என்னது?
உன் மோரக்கட்டை புக் எடுத்து படி, எல்லாம் வேண்டாத கேள்வியும் கேட்பா.
அது ஒண்ணும் இல்ல, ஹனிமூன்னா சும்மா வெளியே போயிட்டு வர்றது. அப்ப நானும் ஹனிமூன் போறேன்.
ஆண்டாள் தங்கமே, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, படி.
போய் தொலையட்டும், 10 நாள் நல்லா சந்தோஷமா இருக்கலாம். எப்ப நல்ல டிவி போட்டு பார்க்கலாம்.
எம்மா, டிவி ஆஃப் பண்ணுமா, படிக்கணும்.
டிவி ஆஃப் பண்ணணுமா? வீட்டில் ரூமுக்கா பஞ்சம்? எத்தனை ரூம் இருக்கு? அங்கே போய் படிங்க, ஓடுங்க.
இங்க தான் படிக்க நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், வாங்க பெட்ரூம்ல போய் படிங்க.
மாமா போனதுமே அம்மா வேலைய ஆரம்பிச்சிட்டா. சரி வா, நம்ம அங்க போய் படிப்போம்.
பழைய பாட்டு பழைய பாட்டு தாம்மா. பத்மினி அம்மா என்ன அழகா இருக்கு. இப்போ உள்ள நடிகை பாரு, கண் ஆப்ரேஷன், மூக்கு ஆப்ரேஷன், வாய் ஆப்ரேஷனு, உதடெல்லாம் 2 கிலோவுக்கு தொங்கிட்டு கிடக்கு. பழைய நடிகை பழைய நடிகை தான். எப்போ எங்கள் வீட்டு பீடை போயிட்டுப்பா, 10 நாள் சந்தோஷமா ஆட்டம் போடலாம்.
ச்சே, மகா சார் ரொம்ப பாவம். அவர் நிச்சயமாக மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாரு. ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேக்காரு. என்னன்னு போய் பார்த்துருவோம். அட, இந்த பூனை நைஸாக வந்திருக்கு. கண்டிப்பாக புகழ்கிட்ட போய் ஏதாவது பேசும். பூனையும் புகழும் பேசுகிறத பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மகா சார் வீட்டுக்கு போவோம். மகா சார்கிட்ட போய் சாரி கேட்கணும்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடி கொண்டேன். என்னோட மண்டையில மல்லிகை நிக்காது, அதனால இவர் பேரை சொல்லி நான் மீன் சாப்பிடுவேன். மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன் உயிராய் நான் இருக்கேன், என் உயிராய் நீ இருப்பாய். மன்னவா மன்னவா எந்திரி மன்னவா, மியா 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 ஓ, மியா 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 ஓ.
நல்ல பாட்டாக இருக்கு. மியா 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 ஓ.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவன் தூங்குகிறான், அவன் தூங்குகிறான். ஓ மியா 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 ஓ.
ஹே சாம், எப்போ வந்த?
இப்போதான் ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
சரி, நான் இப்போ அனுப்பியிருக்கனே, அந்த வீட்டில் உள்ள ஆட்கள் ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்க? உனக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்களா?
அவங்க ரெண்டு பேரும் திருடர்கள், என்ன திருடுறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. உங்க வளர்ப்புல வளர்ந்த நான் அந்த மாதிரி அசிங்கமான திருட்டு காரியத்தை செய்வேனா?
ஏய், அப்படியே மடியில ஏறி உட்காந்துருக்க, கீழே உட்காரு.
பாசமா உட்கார கூடாதா?
சமந்தா, உன் லிமிட்டை ரொம்ப நீ கிராஸ் பண்ற. நீ ஒரு பூனை, அதை மறந்துடாத.
பூனைக்கு எதுக்கு மனுஷன் மாதிரி பேசுறதுக்கான சக்தியை கொடுத்தீங்க? நான் உங்களை கல்யாணம் பண்ணாம விட மாட்டேன்.
உனக்கு கண்டிப்பா பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஒரு பூனை எப்படி மனுஷனை கல்யாணம் பண்ண முடியும்?
நம்ம இருவரும் கல்யாணம் செஞ்சு பூனை குட்டிகளா பெத்து போடணும்.
சீ கருமம், வாய மூடு.
கண்டிப்பாக உங்களுக்கு என் மேல ஒரு நாள் காதல் வரும்.
அவங்கள பத்தி சொல்லிட்டு கிளம்பு.
அவங்க ரெண்டு பேரும் சரியான திருட்டு பசங்க. சாப்பாடுக்கு வழி இல்லாட்டாலும் எங்கேயாவது திருடி கொண்டு வந்து குடிக்கிறாங்க. எனக்கு அங்க இருக்க பிடிக்கல, நாங்க போக மாட்டேன்.
சாம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அவங்க ரெண்டு பேருமே எனக்கு தேவைப்படுறாங்க. ஒரு 10 நாள் மட்டும் அங்க இருந்துக்கோ, சரியா?
உங்களுக்கு உதவி செய்ய மட்டும் நான் வேணும். ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
ஓ ஷிட், நீ என்ன இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? பழைய சீரியல்ல வர்ற ஒன் சைடு லவர் மாதிரியே இருக்கு நீ பேசுறது.
பழசோ புதுசோ காதல் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓ கருமம் பிடிச்ச பூனை, காதல் காதல் காதல், இது தவிர வேற உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லு.
உங்களுக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். சரி, நான் அவங்க கூட 10 நாள் இருந்துட்டு வரேன். அதுல அந்த வழுக்கு தலை எனக்கு ஒரு அப்பா ஃபீலிங்கே கொடுக்காரு.
ஏன் நிறைய மீன் வாங்கி போட்டானா?
இல்ல இல்ல இல்ல, அவன் ஒரு பிச்சைக்கார பையன். மீனா மீன் முள்ளு கூட போட மாட்டான். ஆனா என்னமோ அவன் மண்டை பூனைகள் மாதிரி வழுக்க விழுந்திருக்கு. அதனால எனக்கு அவனை பார்த்தா ஒரு அப்பா மாதிரி தோணுது.
நீ அவனை அப்பாவா தத்தெடு, பக்கத்துல இருக்கிற குள்ளன புருஷனா தத்தெடு, என்னைய விடு.
நெவர், அது மட்டும் நடக்காது. எனக்கு புருஷன் புகழ் நீங்க மட்டும்தான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் அங்க என்ன நடக்குன்னு பாரு.
ஓகே, நான் போயிட்டு வரேன்.
இந்த பூனை தொல்லை தாங்க முடியல.
எத்தை எத்தை ப்ளீஸ் தே, பணியார கடையை திறக்க விடுத்தே.
மண்டையை நாலு துண்டா உடச்சு விடுவோம் பாத்துக்க. அதை பத்தி நீ நம்ம பேசக்கூடாது. நம்ம காம்ப்ளெக்ஸ்ல உனக்கு மவராஜ் நல்ல கடையா வச்சு தருவான். பேசாம துணி கடை இருக்கு பத்தியா பொட்டைக்கு, அதை ஆரம்பி.
எல்லாரும் அதான் வச்சிருக்காங்க, எனக்கு அது வேண்டாம்.
எட்டி பேசாம நம்ம தென்னந்தோப்புக்கு வாட்டி இளநீ கணக்கெல்லாம் எழுது, பம்பு செட்டுல நல்லா குளிச்சு ஆட்டம் போட்டு சந்தோஷமா இருக்கும்.
பாருத்தே எப்படி பேசுறாருன்னு.
வாயை மூடிட்டு பேசாம இருக்கணும். வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணும்.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே.
அந்த காலத்து பிளே பாய் மண்டைய.
எத்தை எனக்கு பணியார கடை தான் வைக்கணும். பெரிய அளவுல பணியார கடை வைக்கிறதுக்கு ஆசை. தர்சினி பணியாரம் சென்டர்.
பணியாரம் பணியாரம் பணியாரம். படிச்சுட்டு பணியாரம் சுடுறதுக்கு தான் உங்க அப்பா உன்னை இங்க விட்டுருக்கானோ. பணியாரத்தை மறந்துரு. இனி நீ வீட்டுல கூட பணியாரம் சுத்தக்கூடாது.
ஓவரா பண்ணது நீ.
ஹாய் ஆண்டி அங்கிள், நல்லா இருக்கீங்களா?
ஐயா, எங்க அக்கா டாக்டர் அக்கா? அக்கா வாங்கக்கா.
தர்ஷினி, தலையில் அடிபட்டது சரியாயிட்டா? இப்போ நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் அன்னைக்கே சரியாயிட்டுக்கா. இக்கா உட்காருங்க.
இல்லை, மகா சாரை பார்க்கலான்னு வந்தேன். 2 நாள் அவங்கள பார்க்கவே முடியல. ஃபோன் பண்ணாலும் போக மாட்டேக்கு.
வாமா டாக்டர் பிள்ளை, ரோம்ல கிடக்காம அவன். நீங்க உட்காரேன், அவன் எந்திரிச்சதும் கூப்பிடுதேன்.
ஏத்த சும்மா இருத்த. டாக்டர் அக்கா போய் ரூம்ல போய் பார்க்கட்டும்.
ஏட்டி அவன் உறங்கிட்டு இருக்காமட்டி.
ஆமா, பெரிய களைப்புல உறங்குதாரு அக்கா, போட்டும். டாக்டர் அக்கா நீங்க போய் பாருங்க. நேரா போய் வலது பக்கம் திரும்பினா எங்க அத்தா ரூம் தான் இருக்கும்.
ஆ சரி.
எதுக்கிட்ட இந்த பிள்ளை வருது? எதுவும் பிரச்சனையோ?
அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காதல் கசமுசா போய்கிட்டு இருக்குது. எனக்கு நல்ல சந்தேகமா இருக்கு பாத்துக்கிடுங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரியும் பாத்துக்கிடுங்க.
என்ன இளவப்போ?
இளவுகளவன் பேசாதுங்க. காதல் புனிதமானது.
தர்சினி, நீ காதல் பண்ணிருக்கியாட்டி?
ஆமா பண்ணிருக்கேன். எங்க அம்மாவை, எங்க அப்பாவை, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை, எனக்கு பிடிச்சவங்களை எல்லாரையும் காதல் பண்ணுவேன். காதல் ஒண்ணும் கெட்ட வார்த்தை கிடையாது. தேவையில்லாம பேசாதீரு.
அவர் அதை கேட்கலடி, உனக்கு ஏதாவது பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்காரு.
ஏத்தே, இத்தனை வருஷத்திலேயே எனக்கு அப்படி யாரையுமே பிடிக்கலே பிடிக்கலே பிடிக்கலே. எனக்கு பிடிச்சதெல்லாம் பணியார கடை.
ஏங்க இவ சரியான பைத்தியம் கிடையாது, சரியே ஆகாத பைத்தியம்.
இந்த இனியால் இப்படி பேசும்னு நினைச்சே பார்க்கல. கஷ்டமா இருக்கு நினைக்க நினைக்க. என் மேல ஏதோ அதுக்கு கோவம் மட்டும் தெரியுது.
ஐயோ மகா சார் தூங்கிட்டு இருக்காரு போலயே.
என்ன தர்சினி, இப்பதானே சாப்பாடு வேண்டான்னு?
எப்போவுமே தரிசனி நினப்பிலே இருக்காரு.
தர்சினி, எனக்கு சாப்பாடு வேண்டாமா, வேணும்னா நானே வாரேன். போ, நீ போய் ஏதாச்சும் டிவி பாரு.
மகா சார்
ஐயோ இனியால் நீங்களா?
கொஞ்சம் உட்காரலாமா?
ஐயோ தாராளமா உட்காரலாம் வாங்க. நம்ம வேணா ஹாலில் போய் பேசுவோமா?
என்கிட்ட தனியாக பேசினா தர்ஷினி ஏதாவது நினப்பான்ட்டு யோசிக்காரு. மற்றவங்க முன்னாடி பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் இங்கே ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போயிடுறேனே.
ஐயோ பொண்ணுங்க கூட தனியாக பெட்ரூம்ல பேசுறது ரொம்ப தப்பு. அது நாளைக்கு இவங்களுக்கும் பிரச்சனையாகவும் எனக்கும் பிரச்சனையாகுமே. என்ன பண்ண? ஹாலுக்கு போவோமே, அங்கே வச்சு பேசுங்களே.
கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க மகா சார், மற்றவங்க முன்னாடி பேச ஒரு மாதிரி இருக்கு.
என் மடி பக்கத்துல எல்லாம் வந்து உட்காருதாங்க. எனக்கு ஒரு மாதிரி படபடன்ல அடுக்கி. என்னாச்சு இனியால் மேடம், என்னாச்சு உங்களுக்கு? என் மேல எதுவும் கோவமா?
இல்லை மகா சார், நான் தான் உங்ககிட்ட ரொம்ப தேவையில்லாமல் கோவப்பட்டு நடந்துக்கிட்டேன். அன்னைக்கு வேற ஒரு டென்ஷனில் இருந்தேன், அதான் அப்படி பேசிட்டேன். அப்புறம் மனசே கேட்கல, அதான் வீட்டுக்கே வந்துட்டேன்.
இல்லை பரவாயில்ல இனியால், அதெல்லாம் நான் ஒன்றுமே நினைக்கவே இல்லை. உங்கள் ஃபோனை நான் எடுக்காததுக்கு காரணம் நான் கொஞ்சம் பிஸியாக அலைஞ்சிட்டு இருந்தேன். ஆரியாவும் நானும் கொஞ்சம் வெளியே அலைஞ்சிட்டு இருந்தோம், அதனால தான் எடுக்கலை. நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குன்னா, டாக்டர் மனசுக்கு ஓன்ற மாதிரி நம்ம ஏதோ நடந்துட்டோம் போலயே, அது என்ன என்னன்னு யோசிச்சு யோசிச்சு தான் கொஞ்சம் மண்டை வலிக்கு.
நிஜமாவே நான் உங்ககிட்ட கோவப்பட்டதுக்கு நீங்கள் எந்த காரணமும் இல்லை. அது என்னுடைய பைத்தியக்காரத்தனம் தான்.
சரி, உங்கள் பைத்தியக்காரத்தனே வச்சுக்கிடுவோம். அது என்னன்னு சொல்லுங்களேன், இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிரும்.
அது ஒன்றும் இல்லை மகா சார், அன்னைக்கு தர்ஷினியை ஒரு பையன் கலாட்டா பண்ணான்னு நீங்கள் அவனை பேட் எடுத்து அடிச்சிங்க பார்த்தீங்களா? அதில் தான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிட்டு.
ஐயோ, அந்த குள்ளாண்டி உங்க ஃப்ரெண்டு போலயே. ஐயோ சாரி இனியால் மேடம், அந்த குள்ளாண்டி உங்க ஃப்ரெண்டுன்னு தெரியாம அடிச்சிட்டேன்.
சீச்சி, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வேற சும்மா இருங்க மகா சார்.
அப்புறம் ஏன் உங்களுக்கு கோவம் வந்தது?
அதான் எனக்கு எதுக்குன்னே தெரியலை. அதை நீங்களே கண்டுபிடிச்சி உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
இனியால் மேடம், எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியல.
எனக்கும் புரியல மகா சார், உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா சொல்லுங்க.
அந்த குள்ளாண்டி அடிச்சா இவங்களுக்கு ஏன் கோவம் வருது? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அந்த குள்ளாண்டி உங்க பேஷண்டா?
மகா சார், நீங்க சரியான டியூப் லைட்.
டியூப்லைட்டா? அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலையே. ஐயோ எதுக்கு இந்த டாக்டர் மேடம் கோவப்பட்டு போகுதுன்னு தெரியலையே. அட கடவுளே, இதை கண்டுபிடிக்கலன்னா என் மண்டையே வெடிச்சிரும்.